மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் எழில் மிகுந்த குற்றாலம், அழகிய மலைகள், மலைகளின் முகடுகளில் மேகங்கள், மேகங்களுக்கு நடுவே எழில் மிகுந்த இயற்கை காட்சிகள் நிறைந்த அற்புதமான மாவட்டம் இந்த திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்டம். இங்கேதான் குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நெய்தலும் பாலையும் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மலையும் மலையை சார்ந்த இடமும், கிழக்கே ராதாபுரம் வரையிலும் கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். ஆக குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நெய்தலும் இருக்கின்ற ஒரு வளமான மாவட்டம், ஒரு வலிமையான மாவட்டம் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழனின் தலைநிமிர ஒரு எழுச்சி பயணம், தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம். 27வது நாள் இந்த பயணம் இன்றைக்கு ஆரம்பித்து 27 நாள். இந்த மாவட்டத்தில் தான் காசி விஸ்வநாதரும் இருக்கிறார், குற்றாலநாதரும் இருக்கிறார், கரிவலம் வந்தனூரில் பால்வண்ணநாதரும் இருக்கிறார், சங்கரன் கோவிலில் கோமதி அம்பாள் நாராயணன் இருக்கிறார், சங்கர நாராயணன் இருக்கிறார்.